அம்மா தாயே, ஆர்கானிக்கா இருந்தா மாடி தோட்டத்துல இருந்து காய்கறிகள் கொடுங்கம்மா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து இந்த சென்னை வெயில் நம்மள ஆக்கிடும் போல இருக்கு. ஆனா எனக்கு இந்த இயற்கை முறையில் ரசாயனம் போடப்படாத வெண்டைக்காய்கள் வந்து போட்டு சாப்பிடணும் அப்படின்னு தான் ஆசை. அதான் பயம், பயம், எல்லாத்துக்கும் பயம். இந்த பயம் வந்து இருக்கிறதுனால மனசு வந்து ஒரே குழப்பம் அடையுது. அதனால இது நாளைக்கான முத்திருமா முத்திருமா அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதை அழகா நம்ம பறிப்போம் பாருங்க. சரி, இருந்தாலும் வர கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சா ரொம்ப இளக்காரமா இருக்குது. என்ன அறுவடை பண்றீங்க, என்ன அறுவடை பண்றீங்கன்னு நம்ம நிறைய ஆஃப் ஸ்கிரீன்ல அறுவடை பண்ணி சாப்பிடுறோம். அது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இது வந்து அநேகமா நாளைக்கு முத்திர கேஸ் தான். அதனால நான் இதையும் பறிக்கிறேன். நிறைய பேர் நம்மளுக்கு ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, அதனால தான் சொல்லி தரேன். இதை பறிக்கலாம், இதை விட்டா நாளைக்கு இன்னும் பெருசா வரும். ஆனா நான் பறிக்கிறேன். இதை நம்ம பிச்சுட்டு உடச்சு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இது நல்லா இருக்கு. 8 வெண்டைக்காய்கள் இன்னைக்கு மட்டும் அறுவடை பண்ணி நம்ம சாதிச்சு காமிச்சிருக்கிறோம் மாடி தோட்டத்துல.